Hermenn Hesse ஒரு ஜெர்மானிய நாவலாசிரியர் மற்றும் கவிஞர். 1946களில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற Sidhartha என்ற ஒரு நாவலினை படைத்த ஒரு நூலாசிரியர் அவர். அவர் 1911களில் இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்றார். அவர் புத்தர் வாழ்ந்த உபதேசம் செய்த இடங்களுக்கு சென்று பார்க்கின்றார். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சித்தார்த்தனின் தேடல் Sidhartha என்ற ஒரு நாவலினை அவர் எழுதுகின்றார். இந்த நாவல் ஜெர்மன் மொழியில் 1922களில் முதல்ல வெளியிடப்படுது. அதன் பிறகான காலகட்டங்களில் 1950களில் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யப்படுகிறது. தமிழில் கவிஞர் திரு திருலோக சீதாராம் அவர்கள் இந்த Sidhartha என்ற நாவலினை மொழிபெயர்த்துள்ளார். வாழ்க்கை என்பதே ஒரு பயணம் தானே. அந்த பயணத்தில் நம்ம எதற்காக பிறக்கின்றோம், யாருக்காகத்தான் நம்ம வாழ்கின்றோம், இறுதியில் எதை அடைய நம்ம முயற்சி செய்கின்றோம்? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடியவன் தான் Sidhartha. இந்த Sidhartha என்ற நாவல் ஒவ்வொரு மனிதனும் தன்னிடமே ஞானம் பெற வேண்டும், தனக்குள்ளேயே ஞானம் இருக்கிறது என்ற ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. Sidhartha தேடிய அந்த கேள்விகளுக்கான பதில் அவனுக்கு கிடைத்ததா? ஞானம் என்பதனை அடைய விரும்பிய Sidhartha இறுதியாக ஒரு நதியிடம், ஒரு ஆற்றிடம் ஞானம் பெற்ற கதையாக Sidhartha முடிவு பெறுகிறது. இப்பொழுது நாம் இந்த நூலின் வாயிலாக சென்று பார்க்கலாம். படகுகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரை அது. அங்கே ஒரு அழகான ஒரு வீடு. அங்கே Sidhartha ஒரு பிராமணருக்கு மகனாக பிறக்கிறான். அவன் தன்னுடைய சிறு வயது முதற்கொண்டே வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள் இவை எல்லாவற்றிலுமே ஒரு தேர்ந்த ஒரு பயிற்சி பெற்ற ஒரு சிறுவனா அவன் தன்னுடைய தோழன் கோவிந்தனோட ஒன்றாகவே வளர்ந்து வர்றான். சித்தார்த்தாவுடைய தந்தைக்கோ தன்னுடைய மகனை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மிகுந்த ஒரு பெருமிதம். தன்னுடைய மகன் ஒரு நுண்ணறிவும் ஞான வேட்கையும் கொண்ட ஒரு பிள்ளையாக வளர்வது அவருக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனால் சித்தார்த்தனுக்கோ அவனுடைய சிறு வயதிலிருந்தே அவனுக்கு ஒரு அதிருப்தி என்பது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. Sidhartha தன்னுடைய ஒரு தேடல் என்பது முழுமை பெறவில்லை என்று தான் நினைக்கிறான். தன்னுடைய தந்தையாரும் சரி, தன்னுடைய ஆசிரியர்களும் சரி, எல்லோருமே தங்களிடம் இருந்த எல்லா விதமான அறிவையும் தனக்கு கொடுத்து விட்டதாக அவன் நினைக்கிறான். அவன் தன்னுடைய அந்த தேடல், அந்த ஞானம் என்பது அவனுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்று தான் அவன் நினைக்கிறான். அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. நாம் வேண்டக்கூடிய இந்த தெய்வங்கள் எல்லாமே உண்மையிலே நம்மளுக்கு ஒரு சத்தியத்திற்கான பாதையாகத்தான் இருக்குதா? தவறே செய்யாத ஒரு மனிதர் எதற்காக அன்றாடம் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும், தினம் தினம் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள ஒரு முயற்சி செய்யணும்? ஒவ்வொரு மனிதனுமே தன்னிடம் தானே தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த உண்மையை தேடணும். மற்றவை எல்லாமே ஒரு வெளி நாட்டம் தானே. இதுதான் சித்தார்த்தனுடைய ஒரு சிந்தனையாக இருக்குது. இதுதான் அவனுடைய ஒரு மிகப்பெரிய துயரத்துக்கும் காரணமாக அமையுது. Sidhartha எல்லோரையுமே மகிழ்விக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்தான். ஆனால் அவனுடைய மனதில் மட்டும் அமைதி என்பதே இல்லை. ஒரு சமயம் சித்தார்த்தனுடைய நகரத்தின் வழியாக நாடோடிகளான சமண துறவிகள் செல்கிறாங்க. அவர்களை பார்த்த சித்தார்த்தா தானும் ஒரு சமணன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறான். அவன் தன்னுடைய நண்பன் கோவிந்தனை பார்த்து சொல்கிறான், நாளை காலையில் சித்தார்த்தன் சமணர்களோட சேர போகிறான், தானும் ஒரு சமணன் ஆகிவிட போகிறான் என்று சித்தார்த்தன் சொல்கிறான். இதை கேட்ட கோவிந்தன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகிறான். இதற்கு உன்னுடைய தந்தை சம்மதிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தன் கேட்கிறான். அதற்கு சித்தார்த்தன் சொல்கிறான், கண்டிப்பாக நான் என்னுடைய தந்தையோட அனுமதியை நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சித்தார்த்தா தன்னுடைய தந்தைகிட்ட போய், நான் ஒரு சமணத்துறவி ஆக விரும்புகிறேன், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய தந்தையிட்ட அனுமதி கேட்பது போல ஒரு துறவி ஆகுவதற்கு சித்தார்த்தா அனுமதி கேட்கிறான். அதை ஒரு தந்தையால் எப்படி அதை கொடுக்க முடியும்? அவர் அதை விரும்பவே இல்லை. நீ ஒரு துறவியாக போகிறத, ஒரு சமணனாக மாறுவதை கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தயவு செஞ்சு நீ உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள் என்று சித்தார்த்தனுடைய தந்தை கூறுகிறார். ஆனால் சித்தார்த்தனும் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வதாகவே இல்லை. சித்தார்த்தனுடைய தந்தைக்கு ஒரு மிகுந்த மனவேதனை உண்டாகுது. அவன் தன்னுடைய முடிவிலிருந்து மாற மாட்டான் என்பதை அவர் உணர்ந்து கொள்கிறார். சித்தார்த்தனுடைய தந்தை அவனிடம் சொல்கிறார், நீ உன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வதாக இல்லை, நீ தாராளமாக நீ கானகம் போகலாம், நீ சமணனாகலாம். அங்கே உனக்கு நீ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பேரானந்தம் உனக்கு கிடைக்கும்னா தயவு செஞ்சு எனக்கும் அதை நீ சொல்லு, எனக்கும் நீ அதை காட்டு. அப்படி எதுவுமே கிடைக்கல, உனக்கு அங்கே வெறும் பிரமைதான் மிஞ்சுது அப்படின்னா அப்பொழுது தயவு செஞ்சு நீ திரும்பி வந்துடு. மறுபடியும் நம்ம தெய்வங்களை நோக்கி வேள்விகள் செய்வோம். நீ இப்பொழுது உன்னுடைய தாயிடம் நீ அனுமதி வாங்கி நீ காட்டுக்கு போ, நீ சமணனாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தனுடைய தந்தை மிகுந்த மனவேதனையோடு அவனை வழி அனுப்புகிறாரு. ஒரு அதிகாலை பொழுதுல சித்தார்த்தன் தனது வீட்டை விட்டு, அந்த நகரத்தை விட்டு வெளியேறுகிறான். ஒரு நீங்காத நிழல் போல அவனை பின்தொடர்ந்த ஒரு உருவத்தை பார்க்கிறான். அவன் கோவிந்தன். கோவிந்தா, வந்துவிட்டாயா என்கிறான் சித்தார்த்தன் புன்முறுவலுடன். ஆம், வந்துவிட்டேன் சித்தார்த்தா என்கிறான் கோவிந்தன். அன்று மாலையில் அவங்க இருவரும் சமணர்களை அடைந்து தங்களை சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறாங்க. சமணர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். சமணர்களுடன் சேர்ந்து ஒரு சமணன் ஆகிவிட்ட சித்தார்த்தன் உண்ணாவிரதம் இருக்கிறான். 14 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறான், 28 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறான். அவனுடைய கன்னங்கள்லையும் கால்கள்லையும் இருந்த தசைகள் எல்லாமே கரைஞ்சு போயிருது. அவன் நகரங்களை கடந்து போகும்போது அங்கு பார்க்கக்கூடிய பெண்களை வெறுக்கிறான், வியாபாரிகளை வெறுக்கிறான், மருத்துவரை வெறுக்கிறான். உணர்ச்சி, இன்பம், அழகு இது எல்லாமே அழிந்து போக வேண்டிய ஒன்று தானே அப்படின்னு அவன் நினைக்கிறான். சமணர்கள்ட்டிருந்து தியானம் செய்ய கற்றுக்கிறான். அவன் மூச்சு வாங்கும் பொழுது அவனுடைய இதய துடிப்பையே மட்டுப்படுத்த கற்றுக்கிறான். அவனுடைய இதய துடிப்பு தணிந்து அருந்து போகிற வரையும் அவன் அவனுடைய இதய துடிப்பை கட்டுப்படுத்துகிறான். அவன் பசி, தாகம், களைப்பு இவை எல்லாவற்றையுமே கடந்து போகிறான். சூனியத்தில் இருந்தாலும் கூட பகல் இல்லைன்னா நிலவுன்னும் மழை அல்லது நிழல் என்று உணர்ச்சி வரும் பொழுது அவன் மறுபடியும் சுயநிலைக்கு திரும்பி வரத்தான் வேண்டியிருந்தது. அப்படி அவன் பழையபடி நானாகி சித்தார்த்தனாகி இந்த உயிர் இயக்க சுழற்சியோட சுமையால அவன் ஒரு தாங்க முடியாத ஒரு துன்பத்தையே அனுபவிக்கிறான். கோவிந்தனிடம் சித்தார்த்தன் கேட்கின்றான், நம்ம போகக்கூடிய பாதை சரிதானா? நம்ம ஒரு சரியான பாதையில தான் போகிறோமா? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது கோவிந்தாங்கிறான்.
கோவிந்தன் சித்தார்த்தனுக்கு எவ்வளோ சமாதானம் சொன்னாலும் சித்தார்த்தன் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. தியானங்கிறது என்ன? நம்மளுடைய உடலை மறந்து கிடக்கிறதும் மூச்சு அடக்குவதும் தானே. இதை ஒரு மது அருந்தக்கூடிய ஒரு நபர் கூட அவன் தன்னுடைய உடலை மறந்து தானே கிடக்கிறான். அப்போ அவனுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்தான் இருக்குது? நம்மளுடைய பெரியவருக்கு, நம்மளுடைய சமண ஆசிரியருக்கு எவ்வளவுதான் வயது இருக்கலாம்? அப்போ கோவிந்தன் சொல்கிறான், அவருக்கு ஒரு 60 வயசு இருக்கலாம் நான் நினைக்கிறேன். அவருக்கு 60 வயசு ஆகலாம், அவருக்கு 70 வயது 80 வயது ஆகிக்கொண்டே தான் இருக்க போகுது. ஆனால் யாருமே அந்த நிர்வாணம், அந்த உண்மை என்பதை அடைய போகிறதே இல்லை. நம்ம நம்மளையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று தான் நான் நினைக்கிறேன் சித்தார்த்தன் கோவிந்தன் சொல்கிறான். இருவருமே சமணர்கள்ட்ட ஒரு அதிருப்தியான நிலையில சமணர்களை விட்டு விலகலாம் என்று முடிவு செய்கிறாங்க. இந்த இளைஞர்கள் இரண்டு பேருமே சமணர்கள் மேலே நம்பிக்கை அற்றுப்போன நிலையில அவங்க ஒரு செய்தி கேள்விப்படுறாங்க. அவர் பெயர் கௌதமர், ஒரு பெரும் கீர்த்தியுடையவர் புத்தர். அவர் தன்னிடம் உலக துயர்களை வென்றுவிட்டவர், திரும்ப திரும்ப வரக்கூடிய பிறவி சுழலுக்கு இறுதி கண்டவர். உடைமைகள் இல்லாம, வீடற்று, பெண்கள் இல்லாம, துறவியின் சின்னமான மஞ்சள் காவி உடுத்தி அருள் நோக்கமுடைய அந்த ஒரு புனிதர் தன்னுடைய சீடர்கள் புடைசூழ நாடெங்கும் சுற்றி திரிந்து அருள் செய்கிறார் என்று அவங்க கேள்விப்படுறாங்க. புத்தபிரானை பற்றிய செய்திகளில் ஒரு கவர்ச்சி இருந்தது, ஒரு மாயம் இருந்தது. உலகமே நொந்து கிடந்தது. உயிர் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கடினமாகி விட்டிருந்த ஒரு காலகட்டம். ஆனால் இங்கோ ஒரு புதிய நம்பிக்கை பிறக்குது. வரப்பிரசாதங்களும் இங்கிதமும் இதமும் நிறைந்த ஒரு செய்தியாக நாடெங்கிலும் இந்த ஒரு செய்தி பரவுது. இளைஞர்கள் இரண்டு பேரும் சமணர் தலைவரிடம் சமண மார்க்கத்தை விட்டு விலகுவதற்கு அனுமதி பெற்று அப்பொழுது புத்தர் வசிக்கக்கூடிய சாவதி நகரத்தை நோக்கி செல்கின்றனர். புத்த பிரான் தன்னுடைய சீடர்களுடன் யாசகம் கேட்க நகரினுள் புறப்படுகின்றார். அமைதி குடிகொண்ட ஒரு குளிர் வதனமாக அவரது முகம் இருக்கின்றது. அவரது முகத்துல ஒரு மகிழ்வும் இல்லை, ஒரு துயரும் இல்லை. இளமுறுவல் பூத்தவரா ஒரு குழந்தையோட மாய புன்னகையோட புத்தபிரான் காட்சியளிக்கின்றார். யாசகம் பெற்று திரும்பிய புத்தர் தனது உபதேசத்தை தொடங்குறார். புத்தருடைய குரல் ஒரு மறுவற்று அமைதியும் சாந்தமும் ததும்ப ஒலிக்கின்றது. துக்கம், அந்த துக்கத்திற்கான காரணம், துக்க நிவாரணத்தை புத்தர் போதிக்கின்றார். ஆசையே துன்பத்திற்கு காரணம், எனவே ஆசையை நீக்கினால் முக்தி கிடைக்கும் என அவர் உபதேசிக்கின்றார். புத்தபிரானுடைய குரல் ஒரு சுடரை போல தெளிவுடனும் ஒரு வானத்து நட்சத்திரத்தினை போல அமைதியுடனும் ஒலிக்கின்றது. புத்தருடைய போதனைகளை கேட்ட கோவிந்தன் புத்த மார்க்கத்தில் இணைகின்றான். ஆனால் சித்தார்த்தனோ புத்தரை சந்தித்து பேச விரும்புகின்றான். புத்த பிரானிடம் சிறிது பேச வேண்டும் என்று சித்தார்த்தா அனுமதி கோருகின்றான். புத்த பிரானோ ஒரு சிறிய புன்முறுவலுடன் சரி என்று தலையசைக்கின்றார். புத்த பெருமானே, நீங்கள் போதிக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு உண்மை என்றுதான் படுகின்றது. ஆனால் உங்களுடைய போதனைகளால் நான் என்னுடைய ஞானத்தை நான் உணர முடியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஞானம் என்பது சொல்லப்பட முடியாதது, அது அனுபவிக்கப்பட வேண்டியது இல்லை. புத்த பெருமானே, நீங்கள் போதி மரத்தடியில் பெற்ற அந்த ஒரு அனுபவத்தை நீங்கள் எனக்கு கடத்த முடியுமா?
அவரவர் தேர்ந்தெடுத்தால்தானே அவரவருக்குரிய ஞானம் என்பது கிடைக்கும். உங்களுக்கு என்ன கிடைத்தது என்பதை எனக்கு நீங்கள் சொல்ல முடியுமா என்று சித்தார்த்தன் புத்தபிரானிடம் கேட்கின்றான். புத்தபிரான் புன்னகைக்கின்றார். நீ சொல்வது சரிதான். அவரவர்க்குரிய ஞானம் என்பது அவரவர்க்குரியது. அதற்கான தயாரிப்புகளை, அதற்கான ஏற்பாடுகளைத்தான் நாங்கள் செய்கின்றோம் என்கிறார் புத்தர். Sidhartha புத்தபிரானிடம் கைகூப்பி வணங்கி விடைபெறுகின்றான். நான் என்னுடைய பாதையில் சென்று ஆத்மா என்ன என்பதை உணர்ந்து கொள்கின்றேன். நான் என்னுடைய ஞானத்தை நானே சென்று முயன்று பெற்றுக்கொள்கிறேன் என்று Sidhartha விடைபெறுகின்றான். கௌதம புத்தரையே நிராகரிக்கக்கூடிய ஒரு Sidhartha. புத்தபிரான் தான் பெற்ற ஞானத்தை, அனுபவத்தை தனக்கு கடத்த முடியாது என்று Sidhartha நினைக்கின்றான். அதனால் அவன் புத்தரை விட்டு நீங்குகின்றான். புத்தபிரானும் கோவிந்தனும் உரையக்கூடிய ஜேதாவன திருமணத்தை விட்டு நீங்கக்கூடிய சித்தார்த்தன் அவன் தன்னுடைய முன் வாழ்வை கூட அந்த சோலையிலேயே விட்டு விட்டு வந்தது போல உணர்றான். அவன் தன் வழியில மெதுவாக நடந்து போறான். சித்தார்த்தன் இப்பொழுது யோசிக்கின்றான். அவனிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அவனை விட்டு போய்விட்டதா அவன் நினைக்கிறான். அது ஆசிரியர்களை அடையவும் அவர்களுடைய அறிவுரையை கேட்கவும் அவனுக்கு இருந்த ஒரு ஆர்வம்தான். இப்பொழுது கடைசியாக அவன் சந்தித்த அந்த ஆசிரியர், அந்த ஒரு பெரும் பேராசிரியர், புனிதர் புத்தர், அவரையே விட்டு அவன் விலகி வந்து விட்டான். சமணனாக இருக்கும் பொழுது இந்த உலக வாழ்வையே வெறுத்த சித்தார்த்தன் இயற்கையை, பூக்களை, விலங்குகளை, மரங்களை எல்லாவற்றையுமே நேசிக்கக்கூடிய ஒரு புதிய சித்தார்த்தனா அவன் மாறுறான். தன்னுடைய ஆன்மீக தேடலில் Sidhartha சமணர்களையும் புத்தரையும் பிரிந்து ஒரு நகரத்துக்கு வர்றான். அங்கே அவன் கமலா என்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறான். கமலாவை விரும்பக்கூடிய Sidhartha அவள் விருப்பத்திற்கேற்ப ஒரு பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு வணிக வாழ்க்கையில நுழையிறான். அவன் மிகச்சிறப்பான ஒரு வணிகத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாகிறான். உயர்ந்த ஆடைகள் அணிகிறான். நாகரிக வாழ்க்கையை அவன் பழக்கமாக்கி கொள்கிறான். ஆனாலுமே எப்பொழுதுமே அவனது மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்குது. கமலாவோட வாழ்ந்தாலும் கூட சித்தார்த்தன் மிக மிக மெதுவாக உணர்றான், இந்த வாழ்க்கை இவை எல்லாமே ஒரு தற்காலிகமானவை தான், இந்த இன்பம் இந்த ஆனந்தம் எல்லாமே ஒரு தற்காலிகமானவை தான் என்று அவன் உணரத் தொடங்குறான். அவனது மனசுல வெறுமை மறுபடியும் குடிகொள்ளுது. அவன் மிகுந்த ஒரு வேதனைக்குள்ளாகிறான். அவன் ஒரு நாள் இரவு பொழுது அந்த நகரத்தை விட்டே வெளியேறான். நகரத்தை விட்டு கிளம்பிய Sidhartha ஒரு நதிக்கரைக்கு வர்றான். கௌதமரையும் கோவிந்தனையும் விட்டு விட்டு எந்த ஒரு நதிக்கரைக்கு வந்தானோ அதே நதிக்கரையில் தான் இப்பொழுது அவன் நின்று கொண்டிருக்கிறான். அந்த ஆற்றங்கரையில் ஒரு மரம், ஒரு தென்னை மரம் இருந்தது. சித்தார்த்தன் அதன் மேலே சாய்ந்து படுக்கிறான். தன்னை ஒரு தோற்று போன மனிதனா சித்தார்த்தன் நினைக்கிறான். அந்த ஆற்றிலேயே மூழ்கி இறந்துவிட Sidhartha நினைக்கிறான். அப்பொழுதுதான் அவனோட களைத்து போன அந்த வாழ்வு, அந்த வாழ்விலிருந்து இறப்பிலிருந்து ஒரு ஒளியை அவன் கேட்கின்றான். அந்த பிரணவம் ஓம் என்னும் ஒரு சொல், ஒரு அசைதானது. சித்தார்த்தனோட செவிகளில் அந்த ஓங்காரம், அந்த ஓம் என்று வந்து ஒலித்த பொழுது அவனோட உறங்கி கிடந்த அவனது அந்த ஆன்மா அவனை தேடி அந்த ஆன்மா பட்டென்று விழித்து கொள்ளுது. அவன் தன்னுடைய செயலோட பிழையை நினைச்சு அவன் வருந்துறான். அவனுக்கு மிகுந்த பயம் உண்டாகுது. சித்தார்த்தா தன்னை இழந்த ஒரு தருணத்தில் மரணத்தை நாடுறான். அவன் தன்னுடைய உடலை அழித்துக் கொள்வதன் மூலம் அமைதியை காணலாம் என்று நினைச்சிட்டான். அதனுடைய விளைவு தான் அந்த தற்கொலை எண்ணம். ஆனால் அந்த நதியிலிருந்து எழுந்த அந்த ஓம் என்ற ஒரு ஓங்காரம் அவன் தன்னோட அழிவற்ற தன்மையை, பிரம்மத்தை பற்றி மறுபடியும் அவன் உணர்வு கொள்கிறான். தான் மறந்துவிட்ட எல்லா விதமான தெய்வீகமான அனைத்தையுமே அவன் மறுபடியும் நினைவு கூர்றான். அது ஒரு கணம்தான். அந்த தென்னை மரத்தின் அடியிலேயே சித்தார்த்தன் களைப்புல உறங்கி போகிறான். அவன் கண்முழிச்சு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு 10 வருடங்கள் கழிந்து விட்டது போலதான் அவனுக்கு தோணுது. அந்த நீரோட ஒரு மெல்லிய ஓசையை அவன் கேட்குறான். அவனுக்கு எதிரில் ஒரு புத்த பிடிச்சு உட்கார்ந்துருக்க பார்க்குறான். அது கோவிந்தன் தான் என்பதை சித்தார்த்தன் தெரிஞ்சுக்கிறான். ஆனால் கோவிந்தனோ சித்தார்த்தனை அடையாளம் கண்டுகொள்ளலை. கோவிந்தா சித்தார்த்தனுக்கு பாதுகாவலாக அங்கேயே ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்துருக்கான். நான் தூங்கி கொண்டிருந்தேன், நீ எப்படி இங்கே வந்தாய் என்று சித்தார்த்தா கோவிந்தனை பார்த்து கேட்கிறான். அப்பொழுது கோவிந்தன் சொல்கிறான், நீங்கள் தூங்கி கொண்டிருந்தீங்க, இந்த பகுதியில் வந்து காட்டு விலங்குகள் பாம்புகள் எல்லாமே அடிக்கடி நடமாடக்கூடிய பகுதி, இங்கே தனியாக நீங்கள் தூங்கி கிடந்தீங்க, அதனால் உங்கள் பாதுகாவலுக்காக நான் அங்கே உட்காந்துருந்தேன், நான் கிளம்புறேன் என்று கோவிந்தன் விடைபெறான். சரி சென்று வா கோவிந்தா என்று சித்தார்த்தன் சொல்கிறான். கோவிந்தன் அப்படியே நிற்கிறான். நீங்கள் யார், என்னுடைய பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு சித்தார்த்தன்ட்ட கேட்கிறான். அப்போ சித்தார்த்தன் சொல்கிறான், உன்னுடைய தந்தையோட வீட்டிலேருந்து பிராமண பாடசாலையிலேருந்து அந்த ஜேதாவனத்தில் புத்தபிரானுக்கு நீ தொண்டு பூண்ட அந்த ஒரு நேரத்திலேருந்து உன்னை நான் நல்லா தெரியும், உன்னை நான் நன்கு அறிவேன் என்று சித்தார்த்தன் சொல்கிறான். அப்பொழுதுதான் கோவிந்தனுக்கு தெரிகிறது இவன் சித்தார்த்தன் என்று. சித்தார்த்தா நீதானா, உன்னை கண்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி என்று கோவிந்தன் சொல்கின்றான். மேலும் கோவிந்தன் சொல்கிறான், நாங்கள் புத்த பிச்சுகள், நாங்கள் சதா மழை காலம் தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் நாங்கள் போய்கிட்டே தான் இருக்கிறோம். தத்துவ போதகங்களை பிரச்சாரம் பண்ணுறோம், பிச்சை எடுக்கிறோம், மேற்கொண்டு மேற்கொண்டு போகிறோம். ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்று கேட்குறான். உன்னுடைய ஆடைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அலங்காரமாக இருக்குது, நீ ஒரு செல்வந்தன் மாதிரி இருக்கிறியே, நீ என்ன செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தனை பார்த்து கோவிந்தன் கேட்கிறான். நான் செல்வந்தனாக தான் இருந்தேன், நான் ஒரு பிராமணனாக இருந்தேன், ஒரு சமணனாக இருந்தேன், இப்பொழுது நான் மறுபடியும் எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன் என்று சித்தார்த்தன் கோவிந்தனிடம் சொல்கிறான். கோவிந்தன் சித்தார்த்தனை பார்க்கிறான். ஒரு சந்தேக பார்வையோடைய அவன் பார்க்கிறான். உன்னுடைய செல்வங்கள் எல்லாத்தையுமே நீ இழந்துட்டியா என்று கோவிந்தன் சித்தார்த்தனிடம் கேட்கிறான். அதை இழந்துட்டானா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு நிச்சயமாக தெரியல கோவிந்தா. ஆனால் பிராமண சித்தார்த்தன், சமண சித்தார்த்தன், செல்வ சித்தார்த்தன் எல்லாமே வந்து உருமாறுகின்றன, இது எல்லாமே மாறிக்கொண்டே தான் இருக்குது, இதை நீயும் சீக்கிரமே அறிவாய் என்று சித்தார்த்தன் கோவிந்தனிடம் சொல்கிறான். கோவிந்தன் சந்தேகத்தோட தன்னுடைய இளம் பிராயத்தோழனை பார்க்கிறான். பின்னர் சித்தார்த்தனை வணங்கி விடைபெற்று சென்று விடுகிறான்.
சித்தார்த்தனுக்கோ பசி மிக பொறுக்க முடியாத ஒரு வேதனையாக மாறுது. அந்த ஆற்றங்கரையோரமாகவே அவன் நடந்து செல்றான். அங்கே ஒரு ஓடத்துறை அடைந்த பொழுது அங்கே ஒரு படகு இருந்தது. அங்கே ஒரு தோணிக்காரனும் அந்த படகின் அருகிலேயே நின்றுட்டு இருக்கான். சித்தார்த்தன் அவனை பார்த்து, என்னை அக்கறை கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்கின்றான். சித்தார்த்தனை தனது படகில் ஏற்றுக்கொள்கிறான். நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க, உங்களுடைய கதை என்ன என்று சித்தார்த்தனிடம் அந்த தோணிக்காரன் வாசுதேவன் அவன் கேட்கின்றான். அப்பொழுது சித்தார்த்தன் தன்னுடைய கதை எல்லாவற்றையுமே சொல்கிறான். சித்தார்த்தன் தனது கதை முடிவில் அந்த தென்னை மரத்தையும், ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த தென்னை மரத்தையும் தன்னுடைய ஒரு மிகுந்த மனச்சோர்வையும் பற்றி சொல்கிறான். ஒரு புனித ஓங்காரத்தை பற்றி சொல்கிறான். தனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு ஆழ்ந்த உறக்கம், அந்த உறக்கத்தின் பின்பு அந்த நதியின் மீது தனக்கு ஏற்பட்ட காதல், இவை எல்லாவற்றையுமே அவன் சொல்கிறான். அப்பொழுது அந்த படகோட்டி அவனுடைய கண்களை மூடி ரொம்ப ரொம்ப கவனமாக கேட்கிறான். அதன் பிறகு சித்தார்த்தன்ட்ட சொல்கிறான். அந்த வாசுதேவன் சொல்கிறான், நான் என்ன நினைச்சனோ அது சரிதான். ஆறு உன்னிடம் பேசியிருக்கிறது, அந்த ஆறு உன்னிடம் அன்பு கொண்டிருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப நல்லது தான். நீ என்னுடனே இருக்கலாம், இங்கே நம்ம இருவருக்கும் உணவும் இடமும் இருக்கிறது என்று சித்தார்த்தனிடம் சொல்றான். அந்த ஆற்றின் குறுக்க பயணிக்கக்கூடிய எல்லோருமே அந்த இரண்டு தோணிக்காரர்கள் வாசுதேவனையும் சித்தார்த்தனையும் சகோதரர்கள் என்று தான் நினைக்கிறாங்க. அந்த இரண்டு பேருமே ஆற்றங்கரை மரத்தடியில மாலை வேளைகளில் ஒன்றாக அமர்ந்திருக்கிறாங்க. அந்த ஆற்றின் ஓசையை அவங்க கூர்ந்து கேட்கிறாங்க. சித்தார்த்தா வாசுதேவன்ட்ட சொல்றான், நண்பா, இந்த ஆறு பல பல குரல்கள் உடையது என்பது ஒரு உண்மைதானே. ஒரு அரசனுடைய குரல் கேட்கின்றது, ஒரு போர் வீரனின் குரல், ஒரு எருது, ஒரு கூகை, ஒரு கர்ப்பிணி, ஒரு சோகமுற்ற ஒரு மனிதனின் இன்னும் எவ்வளவோ வெவ்வேறான குரல்கள் இந்த ஆற்றுக்கு இருக்கிறது தானே. அது அப்படித்தான் இருக்கிறது என்று வாசுதேவனும் தலையசைக்கிறான். இந்த ஆற்றினுடைய 16,000 குரல்களும் கேட்க தெரிந்தவனுக்கு இந்த ஆறு எந்த சொல்லை உச்சரிக்கிறது என்றும் தெரியுமா என்று கேட்கின்றான். வாசுதேவன் ஆனந்தமாக சிரிக்கின்றான். அவன் சித்தார்த்தன் பக்கமாக தாழ்ந்து அவனுடைய காதுகளில் அந்த பிரணவத்தை ஓதுறான். ஆம், அதுதான் ஓம் என்ற அந்த பிரணவம். காலப்போக்கில் இரண்டு பேருடைய புன்னகையும் ஒரே மாதிரியாக தோன்றுது. ஒரு நாள் கௌதம புத்தருடைய சீடர்கள் அங்கே வந்து சேர்றாங்க. தங்களை ஆறு கடத்தி விடுமாறு கேட்டுக்கிறாங்க. மகாபுத்தர் மரண படுக்கையில் இருந்த அந்த ஒரு சமயம் அது. புத்தரை இறுதியாக தரிசிப்பதற்கு கமலாவும் அங்கே சென்று கொண்டிருந்தார். அவள் தன்னுடைய தோட்டத்தை புத்த பிட்சுகளுக்கு தானம் செஞ்சிட்டா. கௌதமர் மரண தருவாயில இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு தனது மகனுடன் கால்நடையாகவே புறப்பட்டு வர்றா. அவங்க அந்த ஆற்றங்கரையை வந்து அடையிறாங்க. ஆனால் அந்த பையனும் வீட்டுக்கு போக விரும்புகிறான். பசி பசி என்று ரொம்ப அழுகிறான், கண்ணீர் விடுறான். கமலாவும் களைத்து போய் தரையில் அமர்றா. திடீரென்று வழியில கத்துறா. அவளை ஒரு கருநாகம் தீண்டி விட்டு அங்கிருந்து நெளிந்து ஓடுது. இரண்டு பேருமே ஓடக்கரைக்கு ஓடுறாங்க. உதவி உதவி என்று கத்துறாங்க. வாசுதேவன் காதுல இந்த கூக்குரல் கேட்குது.
அவன் கமலாவை வந்து பார்க்கின்றான். அவளை கருணாகம் தீண்டிவிட்டது என்று அவன் தெரிந்து கொள்கிறான். கமலாவை தூக்கி கொண்டு அவனுடைய குடிசைக்கு ஓடுகின்றான். அவளுடைய காயம் கழுவப்படுது. ஆனால் ஏற்கனவே விஷம் பாய்ந்த ஒரு உடம்பு, அது கருத்து போய் உடலும் ஊதிவிடுது. அவளுக்கு சுய உணர்வு வருது போகிறது. சித்தார்த்தனுடைய படுக்கையில் அவனது குடிசையில் அவள் கிடக்கிறா. முன்பொரு சமயம் அவளை மிக மிக பெரிதும் காதலித்த சித்தார்த்தன் இப்பொழுது அவளது அருகில் தலை குனிந்து நிற்கிறான். கமலா சித்தார்த்தனை பார்க்கிறா. ஒருவேளை தான் கனவு காண்கிறோமோ என்று அவள் எண்ணுறா. அவள் தன்னுடைய காதலனை ஒரு புன்முறுவலோட பார்க்குறா. அதன் பிறகுதான் தான் கடியுண்டதை நினைக்கிறா. தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு சித்தார்த்தன்ட்ட காட்டுறா. இவன் உங்களுடைய மகன் என்று சித்தார்த்தன்ட்ட அறிமுகப்படுத்துகிறா. நீ கவலைப்படாதா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சித்தார்த்தன் சொல்கிறான். கமலா புத்த பிரானை கடைசியாக தரிசிக்கத்தான் புறப்பட்டா. ஆனால் அவளுக்கு சித்தார்த்தனை கண்டதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தமாக இருந்தது. கமலா இறந்துட்டா. அவளுடைய உணர்ச்சியற்ற அந்த முகத்தை பார்த்துக்கிட்டு சித்தார்த்தா அங்கேயே ரொம்ப நேரம் அமர்ந்திருக்கிறான். ஒரு வசந்த காலத்தில் அவளை எந்த அளவுக்கு தான் வர்ணித்தோம் என்பதை அவன் இப்பொழுது நினைச்சு பார்க்குறான். வாசுதேவனும் சித்தார்த்தாவும் கமலாவுக்கு ஈம கடன்களை செய்கிறாங்க. சித்தார்த்தாவோட பையன் இதெல்லாம் அழுதுகிட்டே பார்க்குறான். அவனுக்கு ஒன்றுமே புரியலை. அவன் ரொம்ப ரொம்ப செல்லமாக ஒரு வளர்ந்த பையன். அவன் சித்தார்த்தாவை வெறுக்கிறான். அவனிடம் இருப்பதே அந்த பையனுக்கு பிடிக்கலை. இந்த இரண்டு வயதானவர்களையுமே அந்த சிறு பையன் ரொம்ப ரொம்ப துன்பப்படுத்துகிறான். ஆனாலும் சித்தார்த்தாவுக்கு தான் பெற்ற பிள்ளை என்கிறதுனால அவனுடைய பாசம் என்பது அந்த பையன் மேலே மிக மிக அதீதமாக இருக்குது. வாசுதேவன் எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் கூட சித்தார்த்தாவுக்கு அது புரிந்தாலும் கூட அவனால் அவனுடைய இந்த பிள்ளை பாசம் என்பதை தாண்டி அவனால் யோசிக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நாள் அந்த பையன் ஓடி போகிறான். அந்த பையன் ஓடி போன பின்பு அந்த நகரத்திற்கு செல்லக்கூடிய சித்தார்த்தா அங்கேயே தரையில் அமர்ந்துடுறான். அவன் மிகுந்த ஒரு மன வேதனைக்கு உள்ளாகிறான். அவன் ஓடி போன அந்த பையன்கிட்ட ஒரு ஆழ்ந்த ஒரு அன்பு கொண்டிருந்தான். அந்த உணர்ச்சி வந்து ஒரு காயம் போல் அவனுக்கு இருந்தது. அவன் வருத்தத்தோட கீழே உட்கார்றான். தனக்குள்ள ஏதோ ஒன்று இறந்து போனது போல அவன் உணர்றான். அந்த புழுதி நிறைந்த பாதையில் அவன் உட்கார்ந்து கேட்கிறான். தளர்ந்த சோகத்தால் தள்ளாடி நடக்கக்கூடிய தனது இதய துடிப்பை கேட்கிறான். ஒரு குரலை கேட்க காத்திருந்தான். தன்னுடைய பிள்ளையின் குரலை கேட்க காத்திருந்தான். அவனை பின்தொடர்ந்த வாசுதேவன் அவனை அன்புடன் எழுப்புறான். இரண்டு கிழவர்களுமே மறுபடியுமே தங்களது குடிசைக்கு திரும்புகிறாங்க. இப்பொழுது அவன் நினைக்கிறான், முன்பு அவன் ஏதோ ஒரு மறந்து போய்விட்டிருந்த ஒரு விஷயத்தை இந்த பையனுடைய பிரிவு அவனுக்கு ஞாபகப்படுத்துது. அவனது தந்தை அந்த பிராமணருடைய முகத்தை அது பிரதிபலிக்குது. ஒரு காலத்தில் தான் இளைஞனாக இருந்த பொழுது தந்தையை விட்டு பிரிந்து துறவிகளுடன் சேர்ந்து கொள்ள தன்னை விடுமாறு எப்படி தன்னுடைய தந்தையுடன் வற்புறுத்தினான், எப்படி அவரிடம் விடைபெற்றான், எப்படி அவன் சென்று பின் திரும்பாமலேயே போய்விட்டான் என்பதெல்லாம் அவன் நினைச்சுக்கிட்டான். தன்னுடைய மகனுக்காக அவன் இப்பொழுது படுகின்ற வேதனைகளை அவனுடைய தந்தையும் படவில்லையா? மகனை மீண்டும் காணாமலேயே அவனுடைய தந்தையும் தனியாக நெடுங்காலத்துக்கு முன்பே இறந்து விடவில்லையா? அதே விதியை தானும் எதிர்பார்ப்பதை எண்ணி அவன் மிகுந்த வேதனைக்குள்ளாகிறான். தங்களது பிள்ளைகளையோ பெண்களையோ உடன் அழைத்து செல்லக்கூடிய வழிப்போக்கர்கள் பலரை சித்தார்த்தான் ஆறு கடத்தி விடுறான். அவன் இப்பொழுது முன்னே காட்டிலும் மக்களை மிகவும் மதிக்க தொடங்கிட்டான். மிகுந்த அன்போடு ஆவலோடு பரிவோடு அவன் ஜனங்களை மதிக்கிறான்.
அவன் இப்பொழுது நினைக்கின்றான், தான் தேடிய ஞானம், நீண்ட காலமாக தான் தேடிய ஞானம் என்பது உயிர் அனைத்தும் ஒன்றே என்பது. அவனது நெடுநாளைய லட்சியம் ஞானம் என்பது உண்மையிலே இதுதான் என்று இப்பொழுது அவன் நினைக்கின்றான். ஆனாலும் காயம் இன்னும் கடுக்குது. கசப்போடும் ஆவலோடும் தன் பிள்ளையை பற்றி எண்ணினான் சித்தார்த்தன். அவன் வாசுதேவன்கிட்ட பேசுகிறான். அவர்கள் இருவருமே மறுபடியுமே அந்த நதிக்கரைக்கு செல்றாங்க. ஆறு சிரிப்பதை ஆறு நகைப்பதை நீ கேட்டிருக்க, ஆனால் ஆறு சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே நீ கேட்டுடலை. இப்பொழுது நீ கேட்பாய், நாம் அதை பார்ப்போம் என்று சொல்கின்றான். அவர்கள் கேட்கின்றனர். அந்த நதியோட பல குரல் பாட்டு மெதுவாக எதிரொலிக்குது. சித்தார்த்தன் அந்த நதியில பார்க்கிறான். அந்த ஓடும் தண்ணீரில் பல காட்சிகளை அவன் பார்க்கிறான். அவனது தந்தை தன்னை நினைத்து வேதனைப்படுவதை பார்க்கிறான். தான் தன்னுடைய மகனை நினைத்து வேதனைப்படுவதை பார்க்கிறான். தன்னுடைய மகனுமே தனியாக இருப்பதை அவன் பார்க்கிறான். அந்த நதியோட குரல் சோகம் நிறைந்ததா இருந்தது. அது ஒரு இன்பம் நிறைந்ததா இருந்தது. இப்பொழுது சித்தார்த்தா மறுபடியும் வாசுதேவனை பார்க்கிறான். நீ கூர்ந்து கேள் என்று வாசுதேவன் சித்தார்த்தனுடைய காதோடு காதாக சொல்றான். சித்தார்த்தன் இன்னும் நன்றாக கேட்க முயற்சி செய்கிறான். தன்னுடைய தந்தையோட உருவம், தன்னுடைய உருவம், தனது பிள்ளையின் உருவம், கமலாவின் உருவம், இன்னும் மற்றவர்கள் உருவங்கள் எவ்வளவோ எழுந்து மறைந்து போகுது. அவை யாவுமே அந்த ஆற்றின் ஒரு பாகமாக மாறிட்டது. சிரிப்பொலி, அழுகுரல் என நூற்றுக்கணக்கான குரல்கள், ஆயிரக்கணக்கான குரல்கள் ஆற்றோட குரலோடு சேர்ந்து இணைந்து போகுது. சித்தார்த்தன் இப்பொழுது மறுபடியும் கேட்டான். மிக மிக கவனமாக கேட்கிறான். ஆற்றோட இந்த எண்ணற்ற குரல்களை எல்லாம் அவன் முன்பே கேட்டிருந்தான். ஆனால் இன்றைக்கு அவை வேறு ஒரு விதமாக ஒலிக்கின்றது. சித்தார்த்தா உன்னிப்பாக அந்த ஆற்றினை, அந்த ஆற்றின் குரலை, அந்த பாடலை கேட்டபொழுது அவன் அதை எல்லாவற்றையுமே பரிபூரணமாக உள்ளடக்கிய அந்த ஓம் என்று ஒரு சொல்லை கேட்கின்றான். வாசுதேவனுடைய முகத்துல சுடர் வீசுது. நீ கேட்கின்றாயா என்கிறது வாசுதேவனுடைய பார்வை. இப்பொழுது அதே முறுவல் சித்தார்த்தனுடைய முகத்திலும் தோணுது. அவனது காயம் ஆறி வந்தது. அவனது வலி மறைந்து போகுது. உயிர்கள் அனைத்தும் ஒன்றுதான் என்கின்ற ஞானம் அவனுக்குள்ள மிகப்பெரியதாக வளர்ந்து நிறைவை கொடுக்குது. அது முதற்கொண்டு சித்தார்த்தன் தனது விதியை எதிர்த்து போராடுவதை விட்டுட்டான். கௌதமருடைய சீடர்களுக்கு கமலா தானம் கொடுத்திருந்த ஒரு இடத்துல கோவிந்தா தன்னுடைய இறுதி காலத்தை கழிச்சிட்டு வராரு. அப்பொழுது அவர் கேள்விப்படுறாரு, ஒரு தோணிக்கார கிழவன், ஒரு மிகப்பெரிய ஞானி, ஒரு ஆற்றங்கரையில் வசிக்கிறதா கேள்விப்படுறாரு. அவர் தன்னுடைய கேள்விகளுக்கு, தன்னுடைய அமைதி இல்லாத ஒரு மனசுக்கு அந்த தோணிக்காரன்ட்ட விடை கிடைக்கலாம் என்று எண்ணி அந்த ஆற்றங்கரைக்கு வர்றாரு. கோவிந்தா தனது வாழ்நாள் முழுவதுமே புத்தருடைய அந்த வழியை தொடர்ந்தவர். புத்தருடைய வார்த்தைகள் அவருடைய வாழ்வின் நெறி. ஆனால் பல ஆண்டுகள் கடந்த பிறகுமே அவருடைய மனசுல ஒரு கேள்வி அழுத்தமாக எழுது. நான் உண்மையை கண்டுவிட்டேன் என்றால் ஏன் என்னுடைய உள்ளம் இன்னும் ஒரு ஆழ்ந்த அமைதியற்று இருக்கிறது? புத்தர் சொன்னார், ஆனால் அதை நான் உணர முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று கோவிந்தா யோசிக்கிறார். அவர் தோணிக்காரனை சந்திக்க அந்த படகு துறைக்கு வருகிறார். படகுத்துறைக்கு வந்த கோவிந்தா சித்தார்த்தனை சந்திக்கிறாரு.
சித்தார்த்தன் யார் என்று கோவிந்தனுக்கு தெரியல. அப்பொழுது சித்தார்த்தா புன்னகையோடு சொல்றாரு, வந்து விட்டாயா கோவிந்தா, நீ நலமாக இருக்கிறாய் என்று கேட்கிறார். கோவிந்தனால நம்ப முடியல. சித்தார்த்தா அவனது பழைய தோழன், ஒரு ஆசை வாழ்க்கையை அனுபவித்தவன் இப்பொழுது எப்படி ஞானியானான்? கோவிந்தனுக்கு ஒரே சந்தேகம், அவருடைய மனசுல கலக்கம், கேள்விகள், சந்தேகங்கள். சித்தார்த்தன்ட்ட கேட்கிறார், நீ எப்படி உன்னுடைய ஞானத்தை நீ அடைந்தாய்? நீ புத்தரையும் பின்பற்றலையே, ஆனால் என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தவமும் தியானமும் தானே இருக்குது, ஆனால் எனக்கு இன்னும் மனசுல நிம்மதி இல்லை, ஆனால் நீ அமைதியாக இருக்கிறே, இது எப்படி என்று கோவிந்தா சித்தார்த்தரை பார்த்து கேட்கிறார். சித்தார்த்தா மெதுவாக பேசுகிறார். அவருடைய குரல்ல ஒரு அமைதி இருக்குது. மேலும் கோவிந்தன்ட்ட சித்தார்த்தா சொல்றாரு, நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்கிற, ஆனால் உண்மை என்பது புரிந்து கொள்ளப்படுவதில்லை, அது அனுபவிக்கப்படக்கூடிய ஒன்று. நீ புத்தருடைய வார்த்தைகளை நம்பின, ஆனால் வார்த்தைகள் எப்பொழுதுமே மாறுபடும். உண்மை என்பது ஒரு ஒளி போலத்தான், அதை நீ உன்னுள்ளதான் நீ கேட்கணும். நதி என்னிடம் சொன்னது, பிறப்பும் மரணமும் வேறு எதுவும் இல்லை, அவை ஒரு நதியின் இரண்டு கரைகள் என்று சொன்னது. அனைத்துமே ஒன்றுதான். துக்கம், மகிழ்ச்சி, ஆசை, வீழ்ச்சி, இவை எல்லாமே ஒன்றுதான். கோவிந்தாவால் பேச முடியல. அவருடைய கண்களில் தண்ணீர் ததும்புது. அவர் தன்னுடைய முழு வாழ்வையுமே திரும்பி பார்க்கிறார். நான் உண்மையை வார்த்தைகளில் தேடினேன், ஆனால் அது அனுபவத்தில் இருந்தது என்பது எனக்கு தெரியாமல் போயிருச்சு என்று ரொம்ப வருந்துறார். அவருடைய மனசு பதறுது. அவர் சித்தார்த்தாட்ட கேட்கிறாரு, எனக்கு நீ ஏதாவது வழிகாட்ட முடியுமா என்னுடைய நண்பா என்று கேட்கிறாரு. சித்தார்த்தா அன்போடு சொன்னான், கோவிந்தா என் அருகே வா, குனி என்றான். கோவிந்தனுடைய காதோடு சொன்னான், வா, இன்னும் அருகில் வா, மிக நெருங்கி என்னுடைய நெற்றியில ஒரு முத்தமிடு என்று சொன்னான். கோவிந்தனுக்கு வியப்பாக இருந்த போதிலும் ஒரு பெரும் காதலோடு உணர்ச்சி வசமாகி அவனுடைய சொல்படி இயங்க தீர வேண்டியவனாயிட்டான். அவன் அருகே நெருங்கி சரிந்து அவனது நெற்றியில தனது உதடுகளை வைக்கிறான். இதை செய்ததுமே அவனுக்கு ஏதோ ஒரு அற்புதம் நிகழுது. இப்பொழுது சித்தார்த்தனுடைய முகமே பல முகங்கள், ஒரு நீண்ட வரிசையான முகங்கள், தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஆறு, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் யாவும் வந்து மறைவதும் ஆனால் தோன்றுவதுமாக, ஆனால் அங்கேயே இருப்பது போல தோன்றுது. அவை மாறி போய் தம்மில் தாமே புதுமை அடைவதுமா, அவை அனைத்துமே சித்தார்த்தனுடைய முகமாகவே இருப்பதுவா கோவிந்தன் பார்க்கிறான். ஒரு மீன் சிரமத்தோடு வாய் பிளந்து நிற்கக்கூடிய முகத்துடன் கூடிய மீன், ஒளியிழந்து கண்களுடன் இறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மீனின் முகத்தை பார்க்கிறான். அப்பொழுதுதான் பிறந்த குழந்தையை பார்க்கிறான். ஒரு மனிதனுடைய உடல்ல வாளை செலுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொலைகாரனை பார்க்கிறான். பிறந்த மேனியாக ஆண்களும் பெண்களும் இருப்பதை பார்க்கிறான். முதலைகளை பார்க்கிறான், யானைகளை பார்க்கிறான், எருதுகள், பறவைகள் இவற்றின் தலைகளை பார்க்கிறான். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இதோ ஒரு மெல்லியதாக ஒரு கவசம் போலவோ ஒரு நீர்த்துறை போலவோ தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. அந்த நேரம் கோவிந்தன் முத்தமிட்ட சித்தார்த்தனுடைய முறுவல் வதனமே அந்த நீர்த்திரை. அது அதே அமைதியான நுண்ணிய ஆழங்காண முடியாத கருணை பூத்த நகைத்த அறிவார்ந்த கௌதமரின் குமின் சிரிப்பு. கோவிந்தன் 100 தடவை ஆவலுடன் அவன் நேரே கண்டது அதுவாகவே இருக்க கண்டான். தெய்வீக அன்பு ஒன்றால காயமுற்று இன்ப துளிப்புற்ற கோவிந்தன் சித்தார்த்தனுடைய சாந்த வதனத்தின் மீது இன்னும் சற்று தாழ்ந்தவாறே குனிந்து நின்றிருந்தான்.
மேல் மட்டத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் உருவங்களையும் தோற்றிய அந்த ஒரு கண்ணாடி மறைந்த பிறகும் கூட அவனுடைய திருமுகம் மாறாமலேயே இருந்தது. அமைதியாகவும் மென்மையாகவும் ஒருவேளை எள்ளியும் அந்த மகாத்மா கௌதம புத்தர் முறுவலித்ததை போன்றே அவனும் முறுவலித்தான். கோவிந்தன் தாழ்ந்து வணங்கினான். அவனது கிளவதனத்திலிருந்து அடக்க முடியாமல் கண்ணீர் சொட்டியது. ஒரு பேர் அன்புணர்ச்சி, மிக தாழ்ந்த ஒரு பவ்ய உணர்ச்சி வெள்ளம் போல் எழுந்து அவனை தன்னுள்ள ஆழ்த்திவிட்டது. தன்னுடைய வாழ்வுல அவனுக்கு புனிதமும் பொருளும் உடையதாக விளங்கக்கூடிய ஒவ்வொன்றையும், தனது வாழ்வுல என்றுமே அவன் விரும்பிய ஒவ்வொன்றையுமே நினைவூட்டுகிற ஒரு முறுவலோட அசைவற்று வீற்றிருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய திருமுன்னர் தரையில் நெடுங்கிடையாக விழுந்து அவன் தாழ்ந்து பணிந்தான்.